வணக்கம். மார்கழி இரண்டாவது நாள். மார்கழிக்கு மட்டும் ரெண்டாவது நாள் இல்லை, இங்கே ராமநாதபுரத்தில் கொற்ற அடமழைக்கும் ரெண்டாவது நாள். காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு துளசி மாடத்தில் ஏற்றின விளக்கு, வீட்டு வாசலில் ஏற்றப்பட்ட விளக்கு எல்லாத்தையும் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே மழை ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நம்ம பாசுரம் சொல்கிறத நிறுத்த போகிறது இல்லை. ஏன்னா அது பேரின்பம் இல்லையா, அதை யாரும் வேணான்னு சொல்ல மாட்டோம். இன்றைய பாசுரம்: வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் மிக அழகாக குறிப்பிடப்பட்டிருக்க திவ்ய தேசம் பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன். பாற்கடல் திருப்பாற்கடலில் இருக்கிற பெருமாள். அதனால் இன்றைக்கி ஆண்டாள் திருப்பாற்கடலில் இருக்கிற பெருமாளோடு இருக்கிறாப்புல அலங்காரம் செய்திருக்கேன். சுற்றிலும் நிறைய விளக்குகள், விஷ்ணு தீபம், சங்கு சக்கர விளக்குகளும் ஏற்றப்பட்டிருக்கு. இன்றைக்கி ஆண்டாள் தோழிகளை அழைச்சிட்டு முதல்ல பாசுரம், அதாவது இந்த நோன்பு நோட்பதற்கான டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படிங்கிறது மாதிரி என்ன என்ன செய்யலாம், எதெல்லாம் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத குறிப்பிடுறா. ஆயர்பாடிக்கு உகந்தது இந்த பால், பசு இதெல்லாம் தான். அப்படி இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்வாதாரமான இந்த பால் அப்படிங்கிற விஷயத்தையே நெய் உண்ணோம் பால் உண்ணோம் இதெல்லாம் நாங்கள் வேணான்னு சொல்கிறோம். மையிட்டு எழுதும், மையும் இட்டுக்கலை, மலரிட்டும் சூடிக்கலை. ஆனால் இதுலேயும் ஒரு உள்கருத்து இருக்குது. நாங்களாக சூடிக்க மாட்டோம், கிருஷ்ணர் வந்து கொடுத்தா கண்டிப்பாக சூடிப்போம், அதுதான் நான் முடியும் அப்படின்னு ரொம்ப அழகாக இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. தீக்குறளை சென்றோதும், எந்த தீயவைகளையும் யாருக்கும் புறம் பேசுவது எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம உகந்தேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறது இந்த மாதிரி இந்த அனைத்து கட்டுப்பாடுகளையும் நாம் கடைபிடிச்சு ஒரு உயர்ந்த நிலைமைக்கு, உயர்ந்த ஞானத்திற்கு போகலாம் அப்படின்னு ஆண்டாள் தோழிகளை அழைச்சிட்டு போகிறது தான் இன்றைய பாசுரம். இப்போது அழகான அலங்காரம் உங்களுக்கு தெரியும். இது இன்றைய கோலம். இதில் பாற்கடலில் எவ்வளோ அழகாக பெருமாள் படுத்திருக்காரு. சுற்றிலும் நம்ம கிளி ரூபத்தில் பாவைகள், சங்கு சக்கரம், தாமரை எல்லாமே இருக்குது. பெருமாளுக்கு பாற்கடல்னால் ரொம்ப பிடிக்கும். சதா அதில் ஜம்முன்னு படுத்திருக்கார். அவருக்கு ஏன் பிடிக்கும் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியுமே. மகாலட்சுமி தாயார் அதுக்குள்ளேருந்து தானே வந்தாங்க. அதனால் அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம். சுற்றிலும் தீபங்கள் ஏற்றப்பட்டிருக்கு. இது அதோட க்ளோசர் வியூ. இந்த கோலம் இன்னைக்கு காலையில் பிரம்மமுகூர்த்த வேளையில் வரையப்பட்டது.
கோலத்துடைய ஃபுல் வியூ இப்போ தெரியும் பாருங்கள். பாற்கடல், கிளிகள் எல்லாமே வரைஞ்சிருக்கேன். இப்போது பிக்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அனைவரும் கிருஷ்ண பரமாத்மா மற்றும் ஆண்டாள் அவங்களுடைய அருள் பெற்று எல்லோரும் என்னைக்கும் நிறைந்த மகிழ்ச்சியோட, அளவு கடந்த சந்தோஷத்தோட, குடும்ப ஒற்றுமையோட எல்லோரும் பல்லாண்டு நல்லா இருக்கணும்னு நான் என்னுடைய அன்னை மீனாட்சியை கேட்டுக்கிறேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.